ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரையும் தொட்டதுக்காக ஸ்தோத்திரம். தலை முதல் பாதம் வரைக்கும் பரிபூர்ண விடுதலை உண்டாகட்டும். இருதய பலவீனம் மறையட்டும். வயிற்று பகுதியில் இருக்கிற எல்லா பலவீனம் மறையட்டும். சரீர பலவீனம் மறையட்டும். இயேசுவின் நாமத்தினால உம்முடைய கரம் இந்த மகனை தொட்டு கொண்டிருக்கிறதுக்காக நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. ஆசீர்வதித்ததற்காக ஸ்தோத்திரம். ஆவியானவரே உமக்கு நன்றி. உம்முடைய கரம் இந்த மகனை தொட்டதுக்காக ஸ்தோத்திரம். அப்பாவோட கரம் இந்த மகனை தொட்டதுக்காக ஸ்தோத்திரம். என் அன்பு மகனே, கர்த்தர் உங்களுக்கு துணையாக இருப்பார். நீங்க தைரியமாக இருங்க. தைரியமாக இருந்து காரியத்தை நடப்பீங்க. உங்களை கோடிகளுக்கு அதிப அடைக்கப்பட்ட வாசல்களை தேவன் திறக்கிறேன் என்று சொல்லுகிறார். உங்கள் கையின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்கள் மூலமாக ஒரு பெரிய எழுப்புதல் உண்டாக போகிறது. உங்கள் மூலமாக ஒரு பெரிய எழுப்புதல் உண்டாக போகிறது. நீ என்னுடையவன், யோசுவாவை போல் அழைக்கப்பட்டவன். நீ மௌனமாய் இராதே மகனே, நீ எழுந்து போரடி. நான் உன்னை புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள எந்திரமாக்குகிறேன். நீ அநேகரை நொதி நொறுக்கி போடுவாய். உன் மூலமாக அநேகர் கட்டப்படுவார்கள். தேவனுடைய ராஜ்யம் கட்டப்படும். நீங்க அநேக இடத்துக்கு போகிறதுக்கு ஆயத்தமாக இருங்க. கர்த்தர் உங்களை தேசங்களுக்கு கொண்டு செல்வேன் என்று வாக்கு கொடுக்கிறார். அவர் அப்படியே செய்வார். அவர் அப்படியே செய்வார். இந்த மாதம் உங்களுக்கான ஆசீர்வாதத்தின் மாதம். கர்த்தர் சொன்னது நிறைவேறும். கர்த்தர் சொன்னது நிறைவேறும். அவர் உங்களோடு தெளிவாக பேசியிருந்தார். அவர் உங்களை கொண்டு செல்வேன் என்று சொல்லுகிறார். நீங்க மட்டும் போறதில்லை, ஆவியானவர் உங்களுக்கு துணையாக வருவார். உங்கள் மூலமாக அநேகர் ரட்சிக்கப்பட போகிறார்கள். மாபெரும் ஒரு எழுப்புதல் உண்டாகும். நன்றி, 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 நன்றி. கர்த்தருடைய மகிமை உங்களை நிரப்பி கொண்டு இருக்கிறது. கர்த்தருடைய மகிமை உங்களை நிரப்பிக் கொண்டு இருக்கிறது. கர்த்தர் இடத்துல ஒன்று நீங்க கேட்டிருக்கிறீங்க, அப்பா என்னை பயன்படுத்துங்க, என்னை பயன்படுத்துங்க, என்னுடைய சரீரத்தினுடைய எல்லாவற்றையும் உங்களுக்கு தகன பலியாக நான் தீரோ அதை செய்து முடிக்க வேண்டும் என்று சொல்லி நீங்க கேட்டிருக்கிறீங்க. நீங்க இன்றைக்கு எழும்பி பிரகாசிக்க போறீங்க. அநேகர் உங்களிடத்திற்கு ஓடி வருவாங்க. தீர்க்க தரிசன வரங்களாலும் குணமாக்கும் வரங்களாலும் கர்த்தர் இன்றைக்கு உங்களை நிரப்புகிறார். நீங்கள் தீர்க்க தரிசனமாக அநேகரை உயிர்ப்பிக்க போகிறது மகனே. உலர்ந்த எலும்புகள் உயிரோடு எழும்ப போகிறது. நான் உனக்கு துணையாக இருக்கிறேன். நான் உனக்கு துணையாக இருக்கிறேன். வல்லமையாக எழுந்திரு மகனே, வல்லமையாக எழுந்திரு. அக்னி அபிஷேகத்தை கர்த்தர் உங்கள் மீது ஊற்றி கொண்டிருக்கிறார். அக்னி அபிஷேகத்தை கர்த்தர் உங்கள் மீது ஊற்றி கொண்டிருக்கிறார்.
நான் மோசேயோடு மாத்திரம் இல்ல, உன்னோடும் இருக்கிறேன். நீங்க நடந்து போகும்போது வல்லமை வெளிப்படும். நீங்க கேட்டது அதுதான். நான் பயன்படுத்துகிற என்னுடைய துணியில இருந்து எல்லாவற்றிலும் இருந்து வல்லமை வெளிப்படணும். என்னிடத்திலிருந்து பரிசுத்தம் வெளிப்படணும். என்னை பார்க்கிறவர்கள் என்னில் உம்மை பார்க்க வேண்டும். ஹல்லேலூயா. நீங்க ஜெயித்துட்டீங்க, நீங்க ஜெயித்துட்டீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார், ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார். இனி உங்களுக்கு ஓய்வே கிடையாது. கர்த்தருடைய கரம் உங்களை தொட்டு கொண்டிருக்கிறது. அவருடைய வல்லமை உங்களை நிரப்பி கொண்டிருக்கிறது. ஆவியானவருடைய வல்லமை உங்களை நிரப்பி கொண்டிருக்கிறது. பெற்றுக்கொண்டீங்க மகனே, பெற்றுக்கொண்டீங்க, பெற்றுக்கொண்டீங்க. இந்த வல்லமையினால தேவன் உங்களை நிரப்புகிறதை நான் பார்க்கிறேன். அக்கினி அபிஷேகம், தைரியமா இரு என்று கர்த்தர் சொல்லுவார். தொட்டதுக்காக ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்கப்பா, சுகத்தை கொடுங்கப்பா, தீர்க்காயுசை கட்டளையிடுங்கப்பா. உம்முடைய கரம் அவர்களை தாங்கட்டும். ஆவியானவரே உமக்கு நன்றி. நாம் எல்லாரும் ஒரு நிமிடம் எழுந்திருந்து கர்த்தருக்கு நன்றி சொல்வோமா? அப்பா, எங்களோடு நீங்க பேசினீங்க, உங்களுடைய வார்த்தை வெளிப்பட்டது. நீங்க சொன்ன அந்த நல் வார்த்தையை நிறைவேற்றுங்க. ஒவ்வொருத்தருக்கும் நீங்க சொன்ன நல் வார்த்தையை நிறைவேற்றுங்கப்பா. ஏசப்பா.